Welcome to Siva Suhi channel. நாம இன்னைக்கு பார்க்க போறது வறுத்த மீன் எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு. வறுத்த மீன் அப்படின்னாக்கா நம்ம நார்மலாக வந்துட்டு மிளகாத்தூள் போட்டு நான் எந்த ஒரு மசாலாவும் போடாம தான் செய்வாங்க. ஸோ அது இல்லாமல் மசாலா சேர்த்து நம்ம வறுத்த மீன் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், விரும்பியும் சாப்பிடுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு டேஸ்ட். நம்ம ஒரு பிளேட் வச்சாலும் வச்ச உடனே காலி ஆகிடும். ஸோ அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்களா? ஃப்ரெண்ட்ஸ், மீனை வறுக்கிறதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னாக்கா 1 கிலோ மீன் மடவு மீன் நாங்கள் எடுத்து வச்சிருக்கோம். ஸோ உங்ககிட்ட நீங்கள் என்ன மீன் இருக்கோ நீங்கள் அதை எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா ஆஞ்சிட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு 4-5 தண்ணி ஊற்றி அந்த செதெல்லாம் ரிமூவ் பண்ணிடுங்க. ஸோ நான் 1 கிலோ மீன் எடுத்திருக்கேன். ஸோ இதை வறுக்கிறதுக்கு மசாலா நம்ம ரெடி பண்ணணும். அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்றதை பார்க்கலாங்களா? வாங்க. மசாலா அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 10-12 பல்லு வந்துட்டு பூண்டு பல்லு உரிச்சு எடுத்து வச்சிருக்கோம். 1.5 தேக்கரண்டி பெருஞ்சீரகம், 1.5 தேக்கரண்டி மிளகு அண்ட் 1.5 தேக்கரண்டி ஜீரகம் எடுத்திருக்கோம். அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கோம். இந்த தேங்காவை வந்துட்டு பொடிசு பொடிசாக கீறி வச்சுக்கோங்க. கீறிட்டு இது எல்லாமே ஒரு மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி லைட்டாக ஊற்றி மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் மயிர மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. ஸோ இந்த அளவுக்கு கொஞ்சம் நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்பவும் தண்ணி விடாதீங்க, லைட் லைட்டாக தண்ணி விட்டு இந்த திட்டத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அரைச்சி வச்சிருந்த மசாலா அதில் சேர்த்து லைட்டாக தண்ணி கழுவி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்குள்ள தனி மிளகாத்தூள் வந்துட்டு ஒரு 1.5 தேக்கரண்டி நம்ம மிக்ஸ் பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ நீங்கள் அதுக்கேற்ற போல மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு தேக்கரண்டி மஞ்சள் தூள் அண்ட் தேவையான அளவு உப்பு போடுங்க. உப்பு சேர்த்துண்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த மசாலா கூட இந்த மிளகாத்தூள் எல்லாமே கலந்து வரணும். அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம எடுத்து வச்சிருந்த மீனை இது கூட சேர்த்துக்கலாம். எல்லா மீனையும் நீங்க சேர்த்துங்க. சேர்த்து அந்த மசாலா கூட கலந்து வர மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்க, நல்லா கலந்து வர அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அந்த மசாலா எல்லாமே மீன்ல கொஞ்சம் ஊறணும். ஸோ அதனால ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிருங்க. ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு தோசை கல் வச்சிருங்க. வச்சுட்டு லைட்டாக காஞ்ச பிறகு கொஞ்சமாக எண்ணெய் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சம் காயட்டும். பாருங்க, லைட்டாக காஞ்சிடுச்சு. ஸோ இந்த சமயத்தில் நம்ம மசாலாலாம் போட்டு வச்சிருந்த மீனை வந்துட்டு இந்த எண்ணெயோட சேர்த்துக்கலாம்.
பாருங்க, எல்லாத்தையும் சேர்த்துண்டு சுற்றி கொஞ்சமாக லைட்டாக எண்ணெயை விட்டுங்க. ஏன்னா அப்போதான் ஓரம்லாம் வந்துட்டு தீயாது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓரம்லாம் நல்லா எந்த அளவுக்கு பொரிஞ்சு வருதுன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த சமயத்துல நம்ம திருப்பி போட்டுக்கலாம். எல்லா மீனையுமே திருப்பி சேர்த்துக்கோங்க. பாருங்க, எல்லாத்தையும் நம்ம திருப்பி சேர்த்தாச்சு. ஸோ இது கூட லைட்டா ஓரத்துல எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே வேகட்டும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, நல்லா வெந்துட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வறுத்த மீன் ரெடி ஆயிடுச்சு. ஸோ நம்ம மசாலா சேர்த்து செஞ்சுருக்கோம். ஸோ நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.